அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை ஒரு சுவாரஸ்யமான தகவலாக நாம் பார்க்க போகிறது பத்மாவதி தாயார். பத்மாவதி தாயார் பற்றி நீங்கள் அறிந்திராத இதுவரையும் கடைபிடிக்கப்படாத விரத முறைகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வீடியோவை பாருங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தோம்னா திருமலை ஸ்ரீனிவாச பெருமாளை மனப்புரியத்தான் பூமியில அவதரித்த அலர்மேல் மங்கை தான் பத்மாவதி தாயாரா. திருமாலினுடைய வளமார்பில உறைந்துள்ள பத்மாவதி தாயார் வந்து கீழ் திருப்பதியில் உள்ள அலர்மேல் மங்காபுரத்துல தனிக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்காங்க. திருமலைக்கு செல்பவங்க முதல்ல தாயாரை வணங்கி அனுமதி பெற்ற பின் தான் ஏழுமலையானை தரிசனம் செய்ய மலையேற வேண்டும் என்பது ஐதீகமாக இருக்குது. திருமலை ஏழுமலையான் கோயில்ல வழங்கப்படுவது போல இங்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்படுது. மேலும் தாயாருக்கு தினமுமே விதவிதமான பிரசாதங்கள் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. தயிர் சாதம் முக்கியமான இடத்தையும் பெறுது. தாயாருக்கு அதிகாலையிலே நடக்கும் முதல் நெய்வேத்தியத்துல தயிர் சாதமும் புளியோதரை, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் படைக்கப்படுமா. மாத்ரா என்றழைக்கப்படும் தக்காளி தயிர்ல வெண்ணெய் கலந்த சாதம் என பெறுது. இரண்டாவது நெய்வேத்தியம் பார்த்தோம்னா காலை 9 மணிக்கு நடக்குது. அப்போதும் புளியோதரை, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம் நெய்வேத்தியமாக செய்யப்படுது. வெள்ளிக்கிழமை தோறுமே தாயாருக்கு நடக்கும் திருமஞ்சனத்தின் போது வெண்பொங்கலும் பின்னர் நடக்கும் லட்சுமி பூஜையின் போது கேசரியும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. கல்யாண உற்சவத்தின் போது சர்க்கரை பொங்கலும் புளியோதரையும் வெண்பொங்கல், ஆப்பம், காய்கறிகளால் தயாரிக்கப்படும் கதம்ப சாதமும் பாயாசமும் படைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் மார்கழி மாத பூஜையின் போது தான் தாயாருக்கு வெண்பொங்கல், வெள்ளை தோசை, சுசியம் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. மனம் குழந்தை பேறு வேண்டும் பெண்கள் மஞ்சள் கயிறை தாயாருக்கு சமர்ப்பிப்பாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான சேரும் சரடுகளை தாயாரை சுற்றி வைத்து அலங்காரம் செய்து பூஜையும் நடத்தப்படுது. சரடு சமர்ப்பிக்கும் பெண்களுக்கு அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேறுவதாகவும் சொல்லப்படுது. அருகில் உள்ள திருச்செந்தூர் தான் தாயார் அலர்மேல் மங்கை வந்து பத்மாவதி என்ற பெயர்ல வழங்கப்படுறாங்களாம். தினமும் இரவுல திருமலையிலிருந்து திருவெங்கடவன் இறங்கி வந்து அலர்மேல் மங்கையை தாயாருடன் ஏகாந்தமாக இருந்து விட்டு பின் விடுவதற்கு திருமலைக்கு செல்வதாக ஐதீகமும் இருக்குது. பத்மாவதி தாயாரை தரிசிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் அளிக்குமாறு ஏழுமலையானும் ஆணையிட்டுள்ளாராம். அவ்வாறு செல்வம் பெற்ற பக்தர்கள் அதில் ஒரு பகுதியை ஏழுமலையான் உண்டியல காணிக்கையாக செலுத்தி வராங்க. பத்மாவதி அன்னை வந்து குளிர்விக்க ஆண்டுதோறுமே சித்திரை மாதத்துல வசந்த உற்சவமும் நடைபெறும். திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் வந்து அதற்கு முன்பு திருச்சானூரில் பத்மாவதி தாயாரை வணங்கிய பின்புதான் ஏழுமலையானை தரிசிக்க வேண்டும் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கையாக பக்தர்கள் இன்றளவும் கடைபிடித்து வராங்க. வைகுண்டத்துல நாராயணனுடைய திருமார்புல உறையும் மகாலட்சுமியை திருச்செந்தூர்ல பத்மாவதி தேவியாய் அருள் பாலிக்கிறாங்களா. தன் மார்பை எட்டி உதைத்த பிறகு முனிவரை மன்னித்த திருமால் மீது கோபம் கொண்டுதான் திருமகள் அவரை விட்டு நீங்கி பூவுலகம் வர அவளை சமாதானப்படுத்தும் அலை செல்வதற்காகவே நாராயணன் புறப்பட்டு வந்தார் என புராணங்களை கூறுது. பூலோக வந்த மகாலட்சுமிக்கு சந்திர வம்சத்தை சேர்ந்த ஆகாசராஜன் எனும் மன்னன் செய்த புத்திரகாமேஷ்டி யாகத்துல பெண் மகாவாக தோன்றி பத்மாவதி என்னும் பெயருடன் வளர்ந்தானாம். பருவம் வந்த உடன் பெண் கேட்டு வந்த சீனிவாசன் பொருள் இல்லாததால் திருமணம் செலவிற்கு குபேரிடம் 1,14,00,000 ராம நிஷ்காம பொற்காசுகளை கடனாக பெற்று கலியுகம் முடியும் வரை கடனுக்கு வட்டி செலுத்துவதாக வாக்களித்திருக்காங்க சீனிவாச பெருமாளும். திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. மகாலட்சுமி திருமணையின் திருவெங்கடனின் திருமார்பிலே குடியேறவும் தனது அம்சமான பத்மாவதி கீழ் திருப்பதியில திருச்செந்தூரில் எழுந்தருளுமாறு வரம் பெற்றதாகவும் வரலாறு சொல்லப்படுது. ஸ்ரீனிவாச பத்மாவதி தாயார் திருமண விருத்தில் கருவேப்பிலையும் கனகாம்பரமும் சேர்க்கப்படவில்லை என்பதாலேயே தாயாருக்கு பெருமாளுக்கும் உடல் ஏற்பட்டு தாயார் கீழ் திருப்பதியில அமர்ந்ததாகவும் சொல்வாங்க. திருப்பதியில கனகாம்பரமும் கருவேப்பிலும் எந்த விதத்திலும் சேர்த்து கொள்ளப்படுவதே இல்லையா இன்று வரைக்கும். பக்தர்களுக்கு சுகங்களை வாரி வாரி வழங்குவதாலே திருச்செந்தூர் சுகபுரி என்றும் அழைக்கப்படுது. 10 ஆழ்வார்கள் மங்கள சாசனம் செய்த சிறப்புடைய அலர்மேல் மங்கை தாயார் ஸ்ரீ வைகரி ரூபாய அலர்மேல் மங்காய நமக என்னும் மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தினமும் காலையில எழுந்த உடனே இந்த மந்திரத்தை கூறினாலே பத்மாவதி தேவியின் அருள் கிட்டும் என்பது ஐதீகம். அருள்பாலிக்கும் பத்மாவதி தாயார் கோயிலுக்கு இணையாக அடுத்ததாக பார்த்தோம்னா இந்தியாவில் இரண்டாவதாக பார்த்தோம்னா சென்னை தியாகராய நகர்ல GN Chetty சாலையில பத்மாவதி தாயார் அருள்பாலித்து வராங்க. இது மன்னர் கால முறையில் தான் கற்களை கொண்டு கட்டமைக்கப்பட்டது இந்த பத்மாவதி தாயார் கோயில். இக்கோயிலில் மொத்தம் உள்ள 6 கிரவுண்ட் நிலத்துல 3 கிரவுண்ட்ல கோவில் கட்டப்பட்டிருக்குதா. மீதம் உள்ள நிலத்துல மண்டபம், மடப்பள்ளி, புஷ்கரணி, வாகன நிறுத்தமிடம் போன்றவை அமைந்திருக்குது. வடக்கு திசையை நோக்கி அமைந்துள்ள இந்த கோவில்ல உள்ளே நுழைந்ததுமே இடதுபுறத்துல சின்ன புஷ்கரணி குளம் இருக்குது. அந்த குளத்தை பார்த்து மகிழ்ந்த பின்னரே அருகில் உள்ள துவார பாலகேஷ அம்மனை வழிபடலாமா. இங்கு 2 அம்மன் சிலைகள் இருக்குது. அங்கு வழிபட்ட பின்னர் தான் கோபுர தரிசனத்தை காணணும். 3 நிலைகள் கொண்ட ராஜகோபுரமும் பஞ்சாத்திர ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்குது. கலை நலயமிக்க சிறப்பம்சங்களும் இருக்குது. கோபுரத்தை தரிசித்து விட்டு உள்ளே சென்றதுமே கருவறையில வடக்கு திசை நோக்கி பத்மாவதி தாயார் வீற்றிருக்கும் அழகை நம்ம பார்க்கலாம். பத்மாவதி தாயார் சிலை திருச்செந்தூர் பத்மாவதி தாயார் ஆலயத்தின் உள்ளது போன்றே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. தாயாருடைய காவல் தெய்வங்களான வனமாலியும் பாலகினியும் உள்ளன.
ஒரு கல்லில் இக்கோயிலின் சிலை அமைக்கப்பட்டிருக்குது. தாயாரினுடைய சிலை பார்த்தா 4.5 அடி உயரமும் 3 அடி அகலமும் கொண்டதாக இருக்குது. சிலை வடிவமைக்கப்பட்டு சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட ஆகம விதிகளின்படிதான் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டிருக்குது. ஜலவாசம், தானியவாசம், நன்மூலிகை மற்றும் பாலபிஷேகம் செய்து கருவறையில வைக்கப்பட்டிருக்குதா. தினமுமே காலை, மதியம், மாலை என்ற 3 வேளையும் காலை பூஜைகளும் நடத்தப்படும். தாயார் கருவறைக்கு பின்புறத்துல மடப்பள்ளியும் தாயார் அணியக்கூடிய அணிகலன்களை வைப்பதற்கு தனி அறையும் அமைக்கப்பட்டிருக்குது. தாயார் கோவில்ல பஞ்சாரத்தின ஆகம விதிகளின்படி நிறுவப்பட்டிருக்கா. கருவறை எதிரே பலிபீடம் அமைக்கப்பட்டிருக்குது. வடக்கு திசை நோக்கிய அருளும் அம்மனை மனம் குளிர தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தவுடன் இடது புறத்துல உண்டியல் அமைக்கப்பட்டிருக்கு. பக்தர்கள் அதில் தங்களின் காணிக்கையையும் செலுத்தும் விதமாக அமைச்சிருக்காங்க. கோவிலினுடைய வளாகத்துல ராமானுஜர், விஸ்வசேனா சிலைகளும் இடம்பெற்றிருக்குது. கோவிலினுடைய கருவறையில கோபுரம் தங்க நிறத்துல பிரகாசிக்குது. கோவிலின் பின் பகுதியில தான் மடப்பள்ளி வழியாக வந்து கொடி மரத்தையும் சுற்றி வந்து வழிபடலாமா. கோவிலினுடைய வளாகத்துல பக்தர்கள் வசதிக்காக 3 வேளையும் 3 விதமான அன்ன பிரசாதமாக வழங்கப்படுது. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதியும் செய்யப்பட்டிருக்குது. கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் தனது மன நிம்மதிக்காக கோவிலுடைய வளாகத்தில் அமர்ந்து இறைவனை நினைத்து அமர்ந்து செல்வது வழக்கமாக வச்சிருக்காங்க. திருப்பதியில வெங்கடாஜலபதியும் திருமலை அடிவாரத்தின் கீழ் திருப்பதியில 5 கிலோமீட்டர் தூரத்துல தான் திருச்சானூர்ல பத்மாவதி தாயார் அருள் பாலிக்கிறாங்க. கிருஷ்ணாவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்துல தங்கி இருந்தாராம். பூலோகத்தின் கலியுகம் தொடங்கியும் அநியாயங்கள் பெருகின. மீண்டும் பூமியின் அவதாரம் செய்ய வேண்டி முனிவர்களை யாகம் தொடங்கியது. யாகத்தை காண வந்த நாரதர் வந்து யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என முனிவர்களிடம் கேட்டனர். எந்த தெய்வம் சாந்த குணமுடையதோ அவருக்கு தான் பலனை தருவதென்று முடிவு செய்தாங்க. மும்மூர்த்திகளின் சாந்தமானவரை தேட பிரகு முனிவரை அனுப்பி வைத்தனர். பிரகுவின் வைகுண்டம் சென்றாராம். திருமால் பிரகு முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில எட்டி உதைத்தாராம். பகவானின் திருவடி பக்தனுக்கு இன்பம், பக்தனின் திருவடி பகவானுக்கு இன்பம் என்பதை உலகுக்கு உணர்த்தும் நோக்கத்துல திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்தாராம். ஆனால் திருமாலின் மனைவி மகாலட்சுமிக்கு முனிவரின் செயலை தாங்க முடியவில்லையா. முனிவரை தான் தண்டிக்கும்படியும் திருமாலிடம் கூறினார். திருமால் மறுத்து விட்டாராம். கோபம் கொண்டு பூலோகம் வந்து விட்டாள் லட்சுமி. தெய்வங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடா என கேட்க கூடாது. லட்சுமி எங்கிருக்கிறாளோ அங்கு செழிப்பு ஏற்படும். அதை கருதியே திருமால் இப்படி ஓர் நாடகம் ஆடினார் என சொல்லலாம். மாயவன் அல்லவா திருமாலும். திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அலைந்தும் திருமங்கடமலையின் மானிட வடிவில் வந்து தங்கினாராம். கிருஷ்ணவதார காலத்துல யசோதையாக இருந்தும் இப்போது வகுல தேவியாக பிறந்த பெண் அவரை தன் மகனாக ஏற்றாள். இந்நிலையில சந்திரகிரி என்ற பகுதியில் ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகமா முனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகமும் செய்ய நல்ல நேரம் குறித்தானாம். யாகம் செய்யும் இடத்தையே செம்மைப்படுத்தும் போது பூமியின் புதை திறந்த பெட்டிக்குள்ள இருந்த தாமரையில படுத்த நிலையில ஒரு பெண் குழந்தை கிடைத்ததாம். தாமரைக்கு பத்மம் என்று பெயரும் இருக்குது. குழந்தைக்கும் பத்மாவதி என்று பெயரிட்டனர். ராமாவதாரத்தின் போது வேதத்தின் எனும் பக்தை ராமன் தன் மகளாக வேண்டி கோரிக்கை வைத்தார். ராமனும் அவனிடம் இப்போது நான் ஏகபத்தினியாக விரதத்தை இருப்பதால் பின்னாளில் அவளை மணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்தார். அதன்படியே தேவதி பத்மாவதியாக பிறந்தார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.